என்னை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இரட்டை இலக்கம் இரட்டை இலக்கம்னு தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விசிகா எல்லாரும் கேட்கறதுனால கடந்த தேர்தலை விட ஆளுக்கு ஒரு 2 2 சீட்டு இரட்டை இலக்கம் தர்றேன், 2 2 சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்து +2 ஆமாம் ஆமாம், அதை கொடுத்துட்டு மற்ற இடங்கள்ல அவங்க போட்டியிடுவதற்கு யாரையும் வெளியே விடுறதுக்கு அவங்களுக்கு இல்லை.
ம். சொல்லுங்க. ம். 2 2 +2 தான். இரட்டை இலக்கம் கிடையாது. ம். இல்ல இல்ல. ம்.
அப்போ அந்த அளவுக்கு கொண்டு போவாங்க, கொண்டு போறதுக்கான வாய்ப்பு கூடுதலாக இருப்பதா பார்க்குறாங்க.
6 6ங்கிறது 8 8 8 அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்கு.
அப்படி வந்துடும் அப்படி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கு.
நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னீங்க தேமுதிக குறித்தும் பாமக குறித்தும். குறிப்பா தேமுதிகவை சார்ந்தவர்களோ அல்லது பாமக சார்ந்தவர்களோ முதல்ல பிரதமர் இங்க வருகின்ற பொழுது அவரை போய் பார்க்கிறதோ வரவேற்கிறதோ அது மாதிரியானது சமீபமா எதுவுமே நடக்கல. ஸோ தேமுதிக இன்னும் ஒரு முடிவுக்கு வரல அப்படின்னு எடுத்துக்கணுமா, இல்ல அதுக்கான வாய்ப்பு திமுக?
இல்லை, நிச்சயமாக இப்போ நடைபெற போகிற 2026 தேர்தல் சட்டப்பேரவை தேர்தல், அதனால் மத்திய பாஜக தலைமை இப்போ தேவையில்லை.
ம் ம்
எனவே இங்கே இருக்கிற மாநில கட்சிகளோடு நாம் சேர்ந்தாதான் ஒரு 4-5 எம்எல்ஏ சீட்டாவது வாங்கி மீண்டும் தேமுதிகவுக்கு சட்டப்பேரவையில் ஒரு பிரதிநிதித்துவம் கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த உணர்வு என்பது பிரேமலதா உட்பட அந்த கட்சியின் நிர்வாகிகளுக்கு இருக்கு.
ம். சரி.
ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த வாக்குறுதியை மீறி போனதுனால அவங்க அவங்களோட ஒரு உரசல் போக்க இருந்தாங்க.
ம்.
ஆனால் இன்னுமே மறைமுகமாக ரகசியமாக பேச்சுவார்த்தைகள் நடக்குது. மதுரையில் வெளிப்படையாகவே ஆமாம், ஒரு மணி நேரம் உதயகுமார் காத்திருந்து அவரை சந்திச்சாரு, ஏதோ அம்மா மறைவுக்கு இரங்கல் அப்படின்னு.
ம் ம். உதயகுமார். ம். ம்.
எல்லா மறைவுக்கான இரங்கலுக்குள்ளேயும் அரசியல் இருக்குங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும்.
இருக்கு. ம்.